பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1767வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை கொடுத்ததுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். காலை மன்னா நேயர்களை ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த காலை மன்னா நிகழ்ச்சியோடு நீங்கள் பயணிக்கிறீர்கள். தேவன் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தெரிந்த நண்பர்களுக்கு, குடும்ப உறவினர்களுக்கு இதை அறிமுகம் செய்யுங்க. இதுல தேவன் உங்களோடு கூட பேசிக்கொண்டு வருகிற வார்த்தையை நீங்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வார்த்தையின்படி வாழ அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் போய் கொண்டிருக்கிற சபைக்கு தொடர்ந்து போங்க. தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. தேவன் நிச்சயமாய் உங்களோடு கூட பேசுவார். இந்த கடைசி காலகட்டத்துல நம்முடைய ஆத்மாவில தேவனுடைய வார்த்தை இருக்கும்போது எந்த பாவத்தையும் செய்ய தேவன் அனுமதிக்க மாட்டார். அந்த தேவ கட்டளை நம்மை நடத்தும், நல்ல வழியிலே நடத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா குடும்ப தாய்மார்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் நல்ல ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் கொடுக்கும்படியாக, குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனையும் நீங்கும்படியாக தொடர்ந்து ஒவ்வொரு குடும்ப பெண்களும் ஜெபிக்கிறவர்களாய், தன் குடும்பத்தை கட்டக்கூடியவர்களாய் மாறும்படியாக ஜெபிப்போம். ஏதாவது குடும்பங்கள்ல ரட்சிக்கப்படாத தாய்மார்கள் பெண்கள் இருப்பார்கள்னா அவர்களுடைய ரட்சிப்புக்காக இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். தேவன் அவர்களை ரட்சிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சிருஷ்டிகருடைய கட்டளையை பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தார். மிருகங்கள், பறவைகள், காட்டுல வாழ்கிற மிருகம், அது மாத்திரமில்ல நாட்டுல வாழ்கிற மிருகம், எல்லா படைப்பையும் அவர் படைத்தார். மனுஷனையும் தமது சாயலாக தமது ரூபத்தின்படி தன்னுடைய சுவாசத்தின் மூலமாய் உண்டாக்கினார்.
அவனுக்கு துணையாக ஏவாளையும் கர்த்தர் கொடுத்தார். ஆனால் ஆதாமிடம் ஒரு கட்டளை கொடுத்தார். தோட்டத்தில் உள்ள எல்லா கனிகளையும் நீங்க புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை புசிக்க கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு ஆண்டவர் சொன்னார். ஆனால் சர்ப்பமானது காட்டில் உள்ள விலங்குகளே தந்திரமா இருந்தபடியால் ஏவாளை வஞ்சித்தது. தேவனாகிய கர்த்தர் இதை புசிக்க கூடாது என்று சொன்னாரா? கேட்ட கேள்விக்கு ஏவாள் பதில் சொல்கிறார், இதை புசித்தால் தேவர்களைப் போல மாறிவிடுவாய் என்று சொல்லி நய வஞ்சன வார்த்தைக்கு ஏவாள் செவி கொடுத்ததுனால இந்த விருட்சத்தின் கனியை பறித்து சாப்பிட்டு தன்னுடைய கணவருக்கும் கொடுத்தார். ஆனால் சிருஷ்டிகர் சொன்ன, தேவன் சொன்ன கட்டளையை மீறிவிட்டார்கள். ஆகவே பாவம் உள்ளே வந்தது, தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். இந்த ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்தாலும் இந்த கட்டளையை அவர்கள் மீறி விட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனாகிய கர்த்தர் அநேக கட்டளையை கொடுத்திருக்கிறார். 10 கட்டளையை கொடுத்திருக்கிறார். அது 2 கட்டளையாய் பிரதான கட்டளையை கொடுத்திருக்கிறார். அதுலயும் முதன்மையான ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளையெல்லாம் நாம் பின்பற்றி நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த பரம கானானுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவார். சில நேரங்கள்ல பிரச்சனை, போராட்டம், சில வார்த்தைகள் நமக்கு தாமதமாய் வருகிறது என்று சொன்னால், சில ஆசீர்வாதங்கள் கிடைக்காம இருக்க காரணம் என்னன்னா, தேவ கட்டளையை மீறுகிறதுனாலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெற முடியவில்லை. நாளிலே ஒரு தீர்மானிக்க வேண்டும், தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளையை அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அந்த கட்டளையை நம்முடைய இருதயத்துல எழுதி கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்மாவில அந்த கட்டளை நீடித்திருக்க வேண்டும். சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது தேவனுடைய வார்த்தையை நாம் மறந்து விடுகிறோம். தேவன் நமக்கு சொன்ன கட்டளையை மறந்து விடுகிறபடியால் மாம்சமானது அது பேலன்ஸ் செய்து ஆத்துமாவை தோற்கடிக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய மாம்சத்தை ஆளுகை செய்வதற்கு நம்முடைய ஆத்துமாவில தேவனுடைய கட்டளை இருக்க வேண்டும். அந்த கட்டளையை எப்பொழுதும் ஞாபகக்குறியா வைத்து தேவன் பார்க்கிறார் என்ற உணர்வோடு நாம் ஜீவிப்போம் என்று சொன்னால் தேவனுடைய கட்டளையானது நமக்கு ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்தும். உங்க குடும்பத்திலையும் கட்டளை இருக்கு, நீங்க வேலை செய்யற இடத்துலையும் கட்டளை இருக்கு, சபைகளிலும் கட்டளை இருக்கு. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சா இவங்களுக்கு பிடிக்காது, இதை செஞ்சா இவங்களுக்கு பிடிக்கும், அப்படிலாம் கட்டளை இருக்கு பாத்தீங்களா? அதே போல தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொன்ன கட்டளையிலெல்லாம் கடைபிடித்து நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாய் அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் ஏற்ற காலங்கள் தீவிரமாய் நிறைவேறும். தேவனுக்கும் நமக்கும் தொடர்பு இன்னும் வலுப்படுத்தப்படும். பரிசுத்த ஆவியானவர் இன்னும் நம்மோடு கூட இடைபடுவார், நம்ம குடும்பத்தோடு இடைபடுவார், நம்மை கொண்டு தேசங்களில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தேவன் கொடுத்த கட்டளையின்படி நடங்க. கட்டளையை ஒரு நாள் மீறாதீங்க.
ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய கட்டளையின்படி ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு நாளும் உம்முடைய கட்டளையை நாங்கள் மீறி நடக்கக்கூடாது. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் பல தேவைகளோடு, கஷ்டத்தோடு, போராட்டங்களோடு, பிரச்சனைகளோடு இதை பார்த்து கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால் தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீரான் ஜெபிக்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடுவதான் ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறோம். ஏற்ற வேளையில சுகப்பிரசவமாய் குழந்தையை பெற்றெடுக்க உதவி செய்வீராக. வேலை இல்லாத இளைஞர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீராக. குடும்ப பெண்மணிகள் ரட்சிக்கப்பட, குடும்பத்தை தேவனுடைய வார்த்தையால் கட்ட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து இன்னும் பெருக பண்ணுவீராக. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.